வீட்டிற்குள் நுழைந்த கட்டுவிரியன் பாம்பு, இதனால் அப்பகுதியில் ஏற்பட்ட பரபரப்பு. ராசிபுரம் அருகே கொடிய விஷம் கொண்ட பாம்பை இருசக்கர வாகனத்தில் எடுத்து சென்ற இளைஞர்கள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் காட்டூர் பகுதியைச் சேர்ந்த மணி என்பவரது வீட்டிற்குள் பாம்பு இருப்பதாக தனது பாம்பு பிடி நண்பர்களிடம் தெரிவித்துள்ளார். அப்போது விரைந்து வந்த மூன்று இளைஞர்கள் வீட்டிற்குள் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி மறைந்திருந்த எட்டு அடி நீளம் கொண்ட மஞ்சள் சாரை மற்றும் ஆறு அடி நீளம் கொண்ட கட்டுவிரியன் பாம்பை பிடித்தனர். பிடிபட்ட பாம்பை இளைஞர்கள் எவ்வித பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றியும் பாம்பை அசால்ட்டாக கையில் எடுத்துக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் சாலையில் சென்றனர். பிடிபட்ட பாம்பை அருகாமையில் உள்ள வனப்பகுதியில் விடுவிப்பதாக தெரிவித்து இளைஞர்கள் சாலையில் எவ்வித பயமின்றி பாம்பை அசால்ட்டாக எடுத்து சென்ற சம்பவம் காண்போரை அச்சத்தில் ஏற்படுத்தியது.